Tamil medium and English medium ரெண்டுக்குமே நம்ம மெட்டீரியல் வந்து எப்படி ப்ரொவைட் பண்ண போறோம், நியூ சிலபஸை நம்ம எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது, மேஜரை நம்ம எப்படி கவர் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமியில் பயிற்சி எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்காக இந்த வீடியோ தொகுப்பு. கிட்டத்தட்ட 13 மேஜருக்கு நம்ம அகாடமி சார்பாக மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இப்போ வந்திருக்கக்கூடிய new syllabus wise. Okay, so Tamil medium and English medium ரெண்டுக்குமே நம்ம மெட்டீரியல் வந்து எப்படி ப்ரொவைட் பண்ண போகிறோம், சேம் டைம் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், இந்த மாதிரி ஏகப்பட்ட தகவல் இந்த வீடியோ தொகுப்பில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம அகாடமியில் பயிற்சி எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். சேம் டைம் நம்ம அகாடமியில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் கம்பல்சரி இந்த வீடியோ தொகுப்பை லாஸ்ட் வரைக்குமே பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஏன்னா வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்டில் வந்து ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியாக வந்து இந்த மெசேஜை வந்து ஃபார்வர்ட் பண்ண முடியாது. அதனால தான் ஒரு வீடியோவாக கொடுத்துடலாம், ஒரு கிளாரிஃபையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வீடியோவாக போஸ்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், நம்ம அகாடமியில் கிட்டத்தட்ட 13 மேஜருக்கு மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அதுவும் நியூ சிலபஸ் வைஸ். இதில் நீங்கள் ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் அந்தந்த டெலிகிராம்க்கான நேம் வந்து எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருப்போம். ஓகேவா? இப்போ தமிழ் அப்படின்னா பாரதிதாசன், அதே மாதிரி English அப்படின்னா ஜாப்ரி ஜாசர், அதே மாதிரி சுவாலஜி அப்படின்னா அரிஸ்டாட்டில், இந்த மாதிரி அந்தந்த பாடத்துக்கான அந்த தந்தைகள் பேரை வச்சு நம்ம இந்த டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேஜில் new syllabus wise material, test page and audio recording classes, video recording classes. அதாவது தமிழ் மீடியம் அப்படின்னா audio recording classes, video recording classes அவைலபிளாக இருக்கும். நீங்கள் English மீடியம் அப்படின்னா உங்களுக்கு new syllabus wise material and test page அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் உங்களுடைய நம்பர் வந்து ஆட் ஆயிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஆட் ஆகலை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்க பட்சத்தில் வாட்ஸ்அப் நம்பர் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த லாஸ்ட்டு 510 அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களோட டீட்டெயிலை என்ரோல் பண்ணிக்கிட்டு ஃபர்தராக என்ன ப்ராசஸோ அதை நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, அதே மாதிரி நியூ சிலபஸை நம்ம எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், சேம் டைம் மேஜரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும். எல்லாருமே வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நியூ சிலபஸ் மேஜர் டாபிக் வந்து ரொம்ப கஷ்டம், நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கான ப்ராசஸ் என்ன, அதே மாதிரி Education psychology, current affair GK, இதை வந்து நம்ம எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா அப்டேட்டுமே பார்க்க போகிறோம். Okay, first one exam pattern என்ன? ஸோ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. ஆனால் இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு எழுத போகிற எக்ஸாம் மெயின் எக்ஸாம், அதாவது 150 மார்க்குக்கு வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்க. அதாவது 110 கொஸ்டின் வந்து மேஜர் கொஸ்டின்ஸ், 30 கொஸ்டின் கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், அது ஒரு 20 கொஸ்டின், 10 கொஸ்டின் ஆச்சு. டோட்டலாக 150 கொஸ்டின் ஆச்சு. அப்போ நீங்கள் மார்னிங் செஷனில் மெயின் எக்ஸாம் எழுதுவீங்க, ஆஃப்டர்நூன் செஷனில் நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு வந்து எழுதுவீங்க. அப்போ பேப்பர் கரெக்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் பண்ணக்கூடிய பேப்பர் என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு பேப்பர். இந்த பேப்பர்ல நீங்க பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. நீங்க மேபி தமிழ் தகுதி தேர்வுல ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா பேப்பரை வேல்யூஷன் எடுக்க மாட்டாங்க. அதனால தமிழ் தகுதி தேர்வுல ரொம்ப அசால்ட்டா இருக்காதீங்க. ப்ரீவியஸ் எக்ஸாம்ல, அதாவது block education officer exam, UGTRB exam, TET exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுல பல மாணவர்கள், ஆசிரியர்கள் தமிழ் தகுதி தேர்வுலேயே ஃபெயில் ஆயிருக்காங்க. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் அண்ட் மாணவர்கள், தமிழ் தகுதி தேர்வு வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதில் நம்ம ஜஸ்ட் பாஸ் ஆனால் போதும். ஓகேவா? நீங்கள் அதிகமெல்லாம் மார்க் ஸ்கோர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஜஸ்ட் பாஸ் ஆனால் போதும். ரொம்ப அசால்ட்டா எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்காதீங்க. ஸோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா திருப்பி ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நான் இப்போ தான் படிக்க போறேன் அப்படின்னா நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு and main exam. Okay, next new syllabus. New சிலபஸை பொறுத்த மட்டும் இப்போ ரீசெண்டாக எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. அப்போ நீங்கள் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க, நம்ம நியூ சிலபஸில் ஓல்டு சிலபஸில் இல்லாத டாப்பிக்கை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்முடைய அகாடமிலையுமே நிறைய பேர் அப்படிதான் கேட்டீங்க, சார் ஓல்டு சிலபஸில் ஒரு சில டாபிக் இல்லை, ஆனால் நியூ சிலபஸில் இருக்கு, அப்போ அதை மட்டும் படித்தா போதுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டீங்க. நீங்கள் அப்படி படிக்க வேண்டாம். ஓல்டு சிலபஸை நீங்கள் ஓரம் கட்டிருங்க. அதை வந்து இனிமேல் தொட்டு கூட பார்க்க வேண்டாம், ரீட் பண்ணவும் வேண்டாம். கரண்டில் நியூ சிலபஸில் என்ன இருக்கோ அந்த அப்டேட்டை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரு ஆசிரியர் அப்படின்னா உங்களுடைய தனித்திறமையை, உங்களுடைய நாலேஜை டே டு டே லைஃப்பில் பாடம் சார்ந்த எல்லாமே நீங்கள் வளர்த்துக்கிறணுமே தவிர அதை விட்டுட்டு மக்கார் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ மக்கார் பண்ணினீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி அப்டேட் பண்ணாமல் அப்படியே இருந்தீங்கனாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நியூ சிலபஸ் எடுத்து நியூ சிலபஸில் என்னென்ன யூனிட் இருக்கோ அந்த யூனிட்ல என்னென்ன சப்டாபிக் இருக்கோ அது சார்ந்த எல்லாமே நீங்கள் டே டு டே லைஃப்பில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியமா English மீடியமா, அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் English மீடியம் சிலபஸ் வேணுமா தமிழ் மீடியம் சிலபஸ் வேணுமா, அதை நீங்கள் பேஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு English மீடியம் படிக்கும்போது பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு சிலருக்கு இது எனக்கு தமிழ் மீடியம் இருந்துச்சு அப்படின்னா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுவீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக Tamil medium syllabus and English medium syllabus. English medium syllabus already வெப்சைட்ல வந்து அவைலபிளாக இருக்கு, அதாவது டிஆர்பி வெப்சைட்ல வந்து அவைலபிளாக இருக்கு. இல்லை பட் நம்முடைய டெலிகிராம் குரூப்ல வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேபி உங்களுக்கு தமிழ் மீடியம் வேணும் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். மறுபடியும் சொல்கிறேன், நியூ சிலபஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் படிக்கணும், படித்தா மட்டும்தான் ஈஸி. நீங்கள் படிக்கவே இல்லை, ரீட் கூட பண்ணல அப்படின்னா அது கஷ்டம் தான். ஓகே, ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஓகே, நெக்ஸ்ட்டு தமிழ் தகுதி தேர்வு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் ஜஸ்ட் பாஸ் ஆனால் போதும். நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுத்துக்கிடுவாங்க. அதனால 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புக் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதை விட்டுட்டு நான் 10th book மட்டும்தான் படிப்பேன், அதுவும் இந்த லெசனை மட்டும்தான் படிப்பேன், இதை மட்டும் நான் படித்து பாஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அசால்ட்டாக இருக்காதீங்க. 6ஆப்ல இருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள எல்லா புக்ல இருந்துமே கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்குமே நம்ம தனியாக டெஸ்ட் பேஜ் போடுவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேஜரை நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி புதுசாக படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே கேட்டீங்க. அதாவது ஃபர்ஸ்ட்டு சிலபஸ் வைஸ், ரெண்டாவது யூனிட் வைஸ், அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸ், அதுக்கப்புறமா மாடலு, ஃபுல் டெஸ்ட், இந்த மாதிரி எல்லாத்தையுமே தான் நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம். அப்போ ஒரு சிலபஸ் இருக்கு அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி படிக்கணும்? ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது சிலபஸ்ல எத்தனை யூனிட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு யூனிட்ல என்ன என்ன டாபிக் இருக்கு அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா இந்த யூனிட்டை நம்ம எப்படி படிக்கணும், என்ன பிளான் அப்படிங்கிற மாதிரி அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இப்படி ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக நம்ம மார்க்கு அதிகமாக ஸ்கோர் பண்ணிடலாம். அதே மாதிரி நம்ம சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம், சிலபஸுக்குள்ள என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் சார்ந்த எல்லாமே நம்ம அப்டேட் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி அப்டேட் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதனால சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒரு யூனிட்டு, யூனிட்ல இருக்கக்கூடிய அந்த டாபிக், இது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ண போறோம். அப்போ major syllabus wise, unit wise, topic wise இந்த மெத்தடில் தான் நம்ம டெஸ்ட் பேஜ் அண்ட் ஃபர்தராக மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகே, அடுத்து எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் எனக்கு எஜுகேஷன் சைக்காலஜி வேண்டாம், கரண்ட் அஃபேர் ஜிகே வேண்டாம், நான் மேஜரை மட்டும் படிச்சு பாஸ் ஆகி போஸ்டிங் வாங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் கேட்டீங்க. அப்படி சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா பாஸ் பண்ணவும் முடியாது, போஸ்டிங் வாங்கவும் முடியாது. ஏன்னா 110க்கு 110 மேஜர்ல மார்க் யாராலுமே ஸ்கோர் பண்ண முடியாது. ஓகேவா? மேபி நீங்க ஒரு 85ஓ 95ஓ ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? ஆனா current affair GK and education psychology இதுதான் இந்த 40 மதிப்பெண்கள் தான் உங்களை போஸ்டிங்ல உட்கார வைக்கும். அப்போ எஜுகேஷனல் சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸுக்கே நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டே டு டே லைஃப்பில் டெலிகிராம் குரூப்பில் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் கால் பர் ஆன அப்புறம் தான் படிப்பேன், எக்ஸாம் அப்ளை பண்ண அப்புறம் தான் படிப்பேன், கால் டிக்கெட் வந்த அப்புறம் தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆக முடியாது. அதனால இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எந்த லாங்குவேஜை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும்? நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் தமிழ் மீடியம் நம்ம எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா போஸ்டிங் தர மாட்டாங்களாம்லா, என்னால் பாஸ் பண்ண முடியாதாம்லா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஓகேவா? யாரோ ஒருத்தவங்க சொன்னதுக்காக நீங்கள் குழம்பி போய் வராத இங்கிலீஷை சூஸ் பண்ணி ஃபெயில் ஆயிடாதீங்க. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமா, தமிழ் மீடியமா English மீடியமா? நிறைய பேருக்கு தமிழ் மீடியம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். சேம் டைம் ஒரு ஆன்சர் கொடுக்கும்போது இதுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி அக்யூரேட்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நீங்கள் தமிழ் மீடியம் சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு, சார் எனக்கு English வந்து ஃப்ளூன்சியாக வரும், நான் ஸ்கூல் லைஃப் காலேஜ் எல்லாமே English மீடியம் தான் படித்தேன், அதனால எனக்கு English வந்து நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் வந்து English மீடியம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி அரையும் குறையுமா இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கிறாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு தமிழ் பெட்டரா வருமா English பெட்டரா வருமா அதை திங்க் பண்ணி மற்றவங்க சொல்றதுக்காக நீங்க வந்து சூஸ் பண்ணாம உங்களுக்கு எது பெஸ்ட்டா வருமோ அதை நீங்க சூஸ் பண்ற பட்சத்துல ஈஸியா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அப்பாயின்மெண்ட்ல உட்காந்துடலாம். ஓகே, அதே மாதிரி தமிழ் மீடியம் படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும், English மீடியம் படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை சூஸ் பண்ணி நீங்க படிக்கிற பட்சத்துல ஈஸியாக பாஸ் பண்ணி போஸ்டிங் போயிடலாம். ஓகே, அதனால என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம் சூஸ் பண்றாங்க அதனால நான் சூஸ் பண்றேன், என் ஃப்ரெண்டு வந்து தமிழ் மீடியம் படிக்காங்க அதனால நான் சூஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாம உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்க சூஸ் பண்ணி படிக்கிற பட்சத்துல ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுலையுமே மெட்டீரியல் வந்து அவைலபிளாக தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க தான் தேடி போகணுமே தவிர உங்களை தேடி எதுவுமே வராது. ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக கிட்டத்தட்ட 9 major maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி 9 மேஜருக்கு Tamil medium material and test batch வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஆல்ரெடி இணைந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ், அதாவது new syllabus wise unit wise material provide பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு டெய்லியுமே நம்ம வந்து அப்டேட் பண்ணணும். அதாவது ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா மேக்ஸிமம் நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. எல்லாருமே வந்து நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கேன், டிஆர்பி எக்ஸாம் படிக்கேன், டெட் எக்ஸாம் படிக்கேன், பேங்க் எக்ஸாம் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்களா? கிடையாது. அப்போ யார் பாஸ் பண்ணுறா? யாரெல்லாம் தினசரி வாழ்க்கையில எனக்கு என்ன வேணுமோ அதுக்கு அதனை சார்ந்து அப்டேட் பண்றாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்றாங்க. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க என்ன பண்ணணும்? பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றோம் அப்படின்னா மேஜர்ல இன்னைக்கு என்ன அப்டேட் இருக்கு, நம்ம என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டே டு டே லைஃப்ல டெய்லியுமே அப்டேட் பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியா நீங்க பாஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லை நான் வந்து எக்ஸாமுக்கு ஒரு 10 நாள் முன்னாடி நான் அப்டேட் பண்ணுவேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அப்போ டெய்லியுமே நம்ம அப்டேட் பண்றோம் அப்படின்னா ஈஸியா நம்ம போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாருமே நான் அது படிக்க இது படிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே தவிர, ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இல்லை நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு குழந்தை இருக்கு, நான் ஸ்கூலில் ஒர்க் பண்றேன், ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்கு, எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி புலம்புவாங்க. இங்க புலம்புற யாருமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அப்ப யாரு பாஸ் பண்ணுவா? புலம்பாம எவ்வளவு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருந்தாலுமே, எவ்வளவு ஃபேமிலி கமிட்மெண்ட் இருந்தாலுமே ஒரு 1 hour half an hour time spend பண்ணி படிக்காங்க, டெஸ்ட் போட்டு பார்க்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு எவ்வளவு சுச்சுவேஷன் வந்தாலுமே, எவ்வளவு ப்ராப்ளம் இருந்தாலுமே டெய்லி 1 hour ஒரு 2 hour வந்து உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதா? பண்ண முடியும். நீங்க அதுக்கு ரெடியா இருக்கணும். அப்படி ரெடியா இல்லை அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணி பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாபுக்கு போறாங்க அப்படின்னா அவங்களும் எவ்வளவு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பாங்க. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்கா, ஏன் மற்றவங்களுக்கு இல்லையா? ஸோ எல்லாருக்குமே ப்ராப்ளம் இருக்கு, கமிட்மெண்ட் இருக்கு, ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அதை திங்க் பண்ணி அதை மேனேஜ் பண்ணி தான் பாஸ் பண்றாங்களே தவிர புலம்பாம இருக்கணும். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் மேக்ஸிமம் வந்து இனிமே எனக்கு டைமே இல்லை, எனக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லாம டெய்லி ஒரு 1 hour 2 hour 3 hour நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கை குழந்தை இருக்கு, நான் ஸ்கூலுக்கு ஒர்க் போறேன், it's okay, no problem. But early morning எந்திரிச்சு படிங்க. உங்களுக்கு 5 மணிக்கு எந்திரிக்க முடியலையா, ஒரு 3 o'clock 4 o'clock எந்திரிங்க. எந்திரிச்சு நீங்க படிச்சீங்க அப்படின்னா அந்த டைம்ல உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ண போறது இல்லை. அப்படி இல்லை என்னால மார்னிங் எந்திரிக்க முடியல, எனக்கு மார்னிங் ஒர்க் இருக்கு அப்படின்னா நைட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு 10 o'clock மேல யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண போறா? ஸோ அதனால திங்க் பண்ணுங்க. இங்க யாருக்குமே டைம் இல்லாம கிடையாது, எல்லாருக்குமே 24 hour இருக்கு. அந்த 24 ஹவரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோமோ அதை பொறுத்து தான் நம்முடைய சக்சஸ் வந்து நமக்கு கை கொடுக்கும். அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், நம்முடைய டீச்சர்ஸ் முக்கியமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க வாட்ஸ்அப்ல டெய்லியுமே டச்ல இருங்க. ஏன்னா நீங்க டெய்லியுமே டச்ல இருக்கும்போது மட்டும்தான் நீங்க என்ன பண்றீங்க, எதுல மிஸ்டேக் பண்றீங்க, மேஜர்ல எதுல மிஸ்டேக் பண்றீங்க, சைக்காலஜில எதுல மிஸ்டேக் பண்றீங்க, தமிழ் தகுதி தேர்வுல எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி டெய்லி ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நாங்க வந்து அப்டேட் பண்ண முடியும். நீங்களுமே வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி கொடுக்க முடியும். அதனால டெய்லியுமே டச்ல இருங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு மோட்டிவேஷனை பொறுத்த மட்டும் நம்ம டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? நீங்க ஒரு டாப்பிக்கை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நீங்களே அப்டேட் பண்ணிக்கிடுவீங்க. நீங்க நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்ன, ஒரு வாரம் படிப்போம், ஒரு நாள் படிப்போம், அடுத்து 10 நாள் படிக்க மாட்டோம். அப்ப என்ன ஆகும், நமக்கு டிமோட்டிவேஷன் ஆகும். மற்றவங்களை பார்க்கும்போது ஐயோ அவங்க படிக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம புக்கை தூக்குவோம், அடுத்து ஒரு 2-3 நாள் புக்கை தூக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது அது டிமோட்டிவேஷன் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லியுமே நம்ம பாடம் சார்ந்த தகவலை நம்ம படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அதுவே பெரிய மோட்டிவேஷன் தான். ஓகேவா? அப்போ நம்முடைய அகாடமி சார்பாக என்ன பண்ண போறோம் அப்படின்னா டெலிகிராமில் தனித்தனி குரூப் இருக்குது, ஒவ்வொரு மேஜருக்குமே தனித்தனி குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் உங்கள் பாடம் சார்ந்த தகவல் எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். அதே மாதிரி வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட்லையுமே நம்ம டெய்லியுமே என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டுருவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, அதில் தோல்வி அடையக்கூடியதும் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? ஸோ மற்றவங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணல, ஃபேமிலி வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணல, எனக்கு டைம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் வெற்றி அடைஞ்சி போஸ்டிங் போனாலுமே அது நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். அதே மாதிரி நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னாலும் அதுக்கு நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ் தகுதி தேர்வு, மெயின் எக்ஸாம், அதாவது major exam and educational psychology, current affair GK, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் இருக்கீங்க அப்படின்னா டெலிகிராம் குரூப் எல்லாமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணியிருப்போம். அந்த குரூப்பில் இனி வரக்கூடிய நாட்களில் syllabus wise and major wise, unit wise எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக ஃபர்தராக என்னென்ன அப்டேட் வேணுமோ அதுவுமே educational psychology, current affair GK, Tamil தகுதி தேர்வு அதுவுமே அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒவ்வொரு மேஜருக்குமே அதனுடைய ஃபாதர் ஆஃப் மேஜர், அதனுடைய அந்த இதை வச்சு நம்ம பிக்சரை வச்சு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுத்துருப்பேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டெக்ட் பண்ணி என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி Tamil medium and English medium ரெண்டுக்குமே மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் இப்போ தான் ஜாயின் பண்ணேன், நான் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. அது எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கு முன்ன கொட்டி நீங்கள் தமிழ் மீடியமா English மீடியமா, சிலபஸ் என்ன, அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா அப்டேட்டுமே வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணுவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ புதுசாக நீங்கள் யாராவது பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ண வாரீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி Tamil medium and English medium ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே நம்முடைய யூடியூப் சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.